அன்பு நண்பர்களே, நாம் இப்போது டயபெட்டிக் பேஷண்ட்ஸ், அதாவது சுகர் இருக்கிறவங்க வந்து என்னென்ன ஈஸியான விஷயங்களை வந்து கடைப்பிடித்தோம் அப்படின்னா சுகரை வந்து எளிதில் கட்டுக்குள் கொண்டு வரலாம். அதில் முதல்ல நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா வெந்தயம். இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை குறைக்கும், கல்லீரலை சுறுசுறுப்பாக்கி பித்தத்தை முறிக்கும். இரவில் இதை வந்து ஊற வச்சிடணும். காலையில் வந்து இதை வந்து அந்த நீருடன் குடிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் வெந்தயத்தை ஒரு டம்ளரில் வந்து நீரை ஊற்றி அதை வந்து கொதிக்க வச்சு அதை ஆறின பின்னர் அந்த நீரையும் வந்து குடிக்கலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முளை கட்டிய வெந்தயத்தை தினமும் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா சர்க்கரையோட அளவு வந்து நமக்கு ரொம்ப குறையும். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நெல்லிக்காய். இரத்தத்தில் கலக்கிற இன்சுலினை வந்து சிறந்த முறையில் கிரகிக்க நெல்லிக்காய் வந்து நமக்கு வந்து உதவுது. நெல்லிக்காயில் வந்து விட்டமின் சி வந்து இருக்குது. இதனால் உடலில் வந்து நோய் எதிர்ப்பு சக்தியும் இந்த நெல்லிக்காய் சாப்பிட்றதுனால நமக்கு அதிகரிக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா உடல் ஆரோக்கியத்துக்கு இது உதவுது. இந்த நெல்லிக்காய் சாறை வந்து ஒரு டீஸ்பூன் அளவு எடுத்து அந்த சாறு அளவோட அதிகமாக 4 மடங்கு தண்ணீர் கலந்து வந்து இந்த நெல்லிக்காய் சாற்றை வந்து அருந்தலாம். ஆனால் வந்து இதை வந்து வெறும் வயிற்றுல வந்து குடிக்கக்கூடாது. அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பட்டை, நம்ம பிரியாணிக்கு வந்து யூஸ் பண்ணுவோம்ல, அந்த பட்டையை வந்து பவுடராக்கி அந்த பட்டை 2 தான் ஒரு ஸ்பூன் அந்த பொடியை எடுத்துக்கிட்டு தண்ணீரில் கலந்து வந்து 2 வேளை வந்து அதை வந்து உட்கொள்ளலாம். அதாவது அரை டீஸ்பூன் பட்டை தூளுக்கு வந்து 1.5 கிளாஸ் தண்ணீர் சேர்த்து நன்றாக கொதிக்க வச்சும் இந்த நீர் வந்து ஆறிய பின்னர் வந்து குடிக்கலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாவல் பழம். நம்ம வந்து சின்ன வயசில் வந்து அதிகமாக இந்த நாவல் பழங்கள்லாம் சாப்பிட்ருப்போம். இப்போதைக்கும் வந்து நிறைய இடத்துல வந்து விற்பாங்க, சில மரங்கள்ல இருந்தும் கிடைக்கும். இந்த நாவல் பழம் வந்து துவர்ப்பு தன்மை கொண்டது. இது வந்து ரத்தத்தில் வந்து சர்க்கரையின் அளவை வந்து வெகுவாக வந்து குறைக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கணைய பேன்க்ரியாஸ் சொல்கிறோம்ல, அந்த கணையத்தை வந்து சீராக்கி பாதுகாக்கும். இது வந்து பித்தம் இருக்குல்ல, அந்த பித்தத்தை வந்து தணிக்குது. நாவல் விதை, அந்த நாவல் பழத்தோட விதை இருக்குல்ல, அதை வந்து பொடி பண்ணி ஒரு டீஸ்பூன் தண்ணீரில் வந்து கலந்து இதையும் 2 வேளை குடிக்கலாம். மேலும் வந்து பார்த்திங்கன்னா அந்த நாவல் பழத்தை வந்து ஜூஸ் மாதிரி போட்டும் இதை வந்து குடிக்கலாம். இந்த நாவல் பழம் வந்து இந்த பித்தத்தை சரி செய்யும், கணையத்தை வந்து பாதுகாக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குடல், இரைப்பை, இதயத்தின் தசைகளை வந்து வலுவாக்கும் இந்த நாவல் பழம். அடுத்து வந்து பார்த்திங்க என்னென்னா பாகற்காய். இந்த பாகற்காயும் வந்து நம்ம அடிக்கடி நம்ம உணவில் வந்து காய்கறியோடு சேர்த்து சாப்பிடும் பொழுது இதில் வந்து விட்டமின் சி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. இதனால் நமக்கு வந்து கண்கள் சம்மந்தமான நோய் வராமல் பாதுகாக்கலாம். இது வந்து தினமும் வந்து பாகற்காயை வந்து ஜூஸ் மாதிரி போட்டும் குடிக்கும்போது நமக்கு வந்து சர்க்கரையின் அளவை வந்து இது வந்து கட்டுக்கோப்பாக வச்சுக்கும். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கான வந்து ஈஸியான மெத்தடில் நம்ம சுகர், அதாவது அந்த சர்க்கரை அளவு வந்து நம்ம உடம்புல வந்து எப்படி கட்டுக்கோப்பாக வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி டிப்ஸு. மேலும் பல தகவல்களுக்கு இந்த Thagaval Pettagam சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி.